Colombo Kompaniteruவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து விழுந்து பாடசாலை மாணவனும் மாணவியும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மரண விசாரணை அதிகாரி வெளிப்படையான தீர்ப்பை வழங்கியுள்ளார். மரணங்கள் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டு அங்கு திறந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது தற்கொலையாக இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகித்தாலும் அந்த மாணவர்களின் மரணத்தில் மர்மம் உள்ளது. காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 70 மாடிகளை கொண்ட இந்த ஆடம்பர வீட்டு தொகுதியின் 3வது மாடியில் குளிரூட்டிகள் பொருத்தப்பட்டிருந்த இடத்தில் அவர்களது சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. Wellawatte பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவனும் களனி பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதுடன் அவர்கள் 15 வயதுடையவர்களாவர். கொழும்பில் உள்ள பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் இவர்கள் நேற்று முன்தினம் பாடசாலையை முடித்துவிட்டு கொம்பனி வீதியின் பிரதான பகுதியில் அமைந்துள்ள குறித்த 70 மாடிகளை கொண்ட ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்துள்ளனர். 5வது மாடியில் அமைந்துள்ள உடற்பயிற்சி நிலையத்திற்கு சென்ற இவர்கள் பாடசாலை உடைகளை மாற்றிக்கொண்டு 67வது மாடிக்கு வேறு ஆடைகளுடன் சென்றது CCTV காட்சியில் பதிவாகியுள்ளது. பின்னர் அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடிக்கு செல்லும் படிக்கட்டுகளூடாக சென்ற அவர்கள் காலணிகளை கழற்றிவிட்டு பணப்பைகள், கை தொலைபேசிகளை அங்கேயே வைத்துவிட்டு சென்றனர். மேலும் அந்த இடத்தில் சிகரெட் பாக்கெட் ஒன்றும் வெற்று தபாலுரை ஒன்றையும் காவல்துறையினர் மீட்டனர். இந்த மாணவி இதற்கு முன்னரும் தற்கொலைக்கு முயற்சித்துள்ளதாக காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருவருக்கும் இடையே காதல் இருந்ததற்கான ஆதாரம் இதுவரை இல்லை என காவல்துறையினர் தெரிவித்தனர். இருவருக்கும் இடையே வேறு விதமான தொடர்புகள் இதுவரை இல்லை என காவல்துறையினர் குறிப்பிட்டனர்.